அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா வெற்றி பாதை அப்படிங்கிற டைட்டில்ல குரூப் டூக்கான டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஏற்கனவே இதை பத்தின ஸ்கெடியூல்ஸ், ஓகேங்களா, டைம் டேபிள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Impulse T N P S C Telegram சேனல்ல நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அதுபடி இன்னைக்கு வந்துட்டு ஜெனரல் தமிழ், பொது தமிழ்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உவமையை பொருளோடு பொருத்துக அப்படிங்கிற போர்ஷன்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? எஸ். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க ஒரு type of pattern of questions கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், பட் நாம சிலபஸ்ல இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே தயாராக போய்க்கணும் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ அப்படி உவமையை பொருளோடு பொருத்துக பத்தி தான் இன்னைக்கு நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகே, ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக்கும் கூட. நமக்கு புக்லேயே நிறைய இருக்கு. நியூ புக்கா இருக்கட்டும், old book, plus one plus two சிறப்பு தமிழ்லேயே கண்டென்ட்ஸ் நமக்கு நிறைய இருக்கு. சரிங்களா? ரைட். ஸோ ஒவ்வொரு கொஷினுக்கும் ஆன்சர்ஸ் நீங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல சொல்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதை போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன? ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ இயலாமை, ஆப்ஷன் பி பேராசை, ஆப்ஷன் சி பயனின்மை அண்ட் ஆப்ஷன் டி ஒழுங்கின்மை. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டதை போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன? இயலாமை, பேராசை, பயனின்மை, ஒழுங்கின்மை. கரெக்ட் ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, the right answer is option B பேராசை. ஓகேங்களா? முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டதை போல அப்படிங்கிற உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா பேராசை அப்படிங்கிறது. So answer is option B is the right answer. Second question, எள்ளில் எண்ணெய் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். எள்ளில் எண்ணெய் போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். ஆப்ஷன் ஏ வெளிப்படை, ஆப்ஷன் பி உயர்வு, ஆப்ஷன் சி மறைவு அண்ட் ஆப்ஷன் டி நட்பு. எள்ளில் எண்ணெய் போல, ஆப்ஷன் ஏ வெளிப்படை, ஆப்ஷன் பி உயர்வு, ஆப்ஷன் சி மறைவு அண்ட் ஆப்ஷன் டி நட்பு. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எள்ளில் எண்ணெய் போல உவமை உணர்த்தக்கூடிய பொருள். Yes, the right answer is option C மறைவு. ஓகேங்களா? ஸோ எள்ளில் எண்ணெய் போல அப்படிங்கிறதுக்கான உவமை உணர்த்தக்கூடிய பொருள் ஆப்ஷன் சி மறைவு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உவமையை பொருளுடன் பொருத்துக. கரி பூசினார் இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன? கரி பூசினார். ஆப்ஷன் ஏ உதவுதல், ஆப்ஷன் பி துக்கம், ஆப்ஷன் சி ஏமாற்றுதல் அண்ட் ஆப்ஷன் டி மகிழ்ச்சி. கரி பூசினார் இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். உதவுதல், துக்கம், ஏமாற்றுதல், மகிழ்ச்சி.
தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கரி பூசினார். Yes, the right answer is option C ஏமாற்றுதல் அப்படிங்கிறத ரைட் ஆன்சர். ஓகேங்களா? கரி பூசினார் உவமை உணர்த்தக்கூடிய பொருள் ஏமாற்றுதல். Next fourth question. பாம்பின் வாய் தேரை போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். பாம்பின் வாய் தேரை போல. ஆப்ஷன் ஏ பகை, ஆப்ஷன் பி மீளாமை, ஆப்ஷன் சி தவிப்பு அண்ட் ஆப்ஷன் டி இழப்பு. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாம்பின் வாய் தேரை போல. பகை, மீளாமை, தவிப்பு, இழப்பு. பாம்பின் வாய் தேரை போல என்னும் உவமை உணர்த்தக்கூடிய பொருள். Yes, the answer is option B மீளாமை. ஓகேங்களா? சோ பாம்பின் வாய் தேரை போல அப்படிங்கிற உவமை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா மீளாமை. ஓகேங்களா? So second option is the answer for the fourth question. ஓகேங்களா? Next fifth question. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. மழைமுகம் காணா பயிர் போல. ஆப்ஷன் ஏ மழை குறைவு, ஆப்ஷன் பி எதிர்பாரா நிகழ்வு, ஆப்ஷன் சி வெளிப்படைத்தன்மை அண்ட் ஆப்ஷன் டி வாடி இருத்தல். மழைமுகம் காணா பயிர் போல மழை குறைவு, எதிர்பாரா நிகழ்வு, வெளிப்படைத்தன்மை, வாடி இருத்தல். சோ இந்த உவமையினுடைய உணர்த்தக்கூடிய பொருள் மழைமுகம் காணா பயிர் போல. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, the right answer is option D வாடி இருத்தல். மழை முகம் காணா பயிர் போல அப்படிங்கிற ஆன்சர் ஆப்ஷன் டி வாடி இருத்தல். Yes, very good. Next அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின். உவமை விளக்கும் பொருளை கண்டறிந்து பொருத்துக. ஸோ மேட்ச் பண்ணணும். அத்தி இந்த பக்கம் அத்தி பூத்தது போல, உயிரும் உடம்பும் போல, ஆற்றில் கரைத்த புலி, இடி விழுந்த மரம் போல. இந்த பக்கம் ஒற்றுமை, பயனில்லை, வேதனை, அரிய செயல். அத்தி பூத்தது போல, உயிரும் உடம்பும் போல, ஆற்றில் கரைத்த புலி, இடி விழுந்த மரம் போல. இந்த பக்கம் ஒற்றுமை, பயனில்லை, வேதனை, அரிய செயல். உவமையும் அது உணர்த்தக்கூடிய பொருளையும் கண்டறிந்து பொருத்தம் செய்யணும். கரெக்ட் ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சி ஆப்ஷனுங்களா? செக் பண்ணிடுவோமா? ஓகே பாருங்க. அத்தி பூத்தது போல அப்படின்னா அரிய செயல், என்றாவது நிகழக்கூடிய நிகழ்வு. ஃபோர். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புலி பயனில்லை. இடி விழுந்த மரம் போல வேதனை. So four one two three. Yes, very good. Option C is the right answer. Four one two three அப்படிங்கிறத இதுக்கான ரைட் ஆன்சர். ஓகேங்களா? Very good. Next seventh question. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமையை தொடர் உணர்த்தும் பொருளை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பயனற்ற செயல், ஆப்ஷன் பி அதிக துயரம், ஆப்ஷன் சி எதிர்பாரா நிகழ்வு, ஆப்ஷன் டி இரட்டிப்பு மகிழ்ச்சி.
செவன்த் ஒன், பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமை உணர்த்தக்கூடிய பொருள். பயனற்ற செயல், அதிக துயரம், எதிர்பாரா நிகழ்வு, இரட்டிப்பு மகிழ்ச்சி. செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, very good. Answer is option D, இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஸோ பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, இரட்டிப்பு மகிழ்ச்சி. Very good. Next eighth question, தாமரை இலை நீர் போல இந்த உவமையால் உணர்த்தக்கூடிய பொருள். ஆப்ஷன் ஏ நிலையற்றது, ஆப்ஷன் பி பட்டும் படாமலும், ஆப்ஷன் சி பகை அண்ட் ஆப்ஷன் டி தடுமாற்றம். தாமரை இலை நீர் போல உவமை உணர்த்தக்கூடிய பொருள். நிலையற்றது, பட்டும் படாமலும், பகை, தடுமாற்றம். எய்த் கொஸ்டினுக்கான answer yes, very good. Option B பட்டும் படாமலும் is the right answer. So தாமரை இலை நீர் போல அப்படின்னா அது அந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள் படாமலும். So option B is the right answer. Good, super. Next ninth question, வேலியே பயிரை மேய்ந்தது போல இந்த உவமை உணர்த்தக்கூடிய பொருள். எதிர்பாரா நிகழ்வு, கடமை தவறுதல், அறியாமை, பற்றாக்குறை. வேலியே பயிரை மேய்ந்தது போல எதிர்பாரா நிகழ்வு, கடமை தவறுதல், அறியாமை, பற்றாக்குறை. நைன்த் கொஸ்டினுக்கான answer yes, very good. Answer is option B கடமை தவறுதல். ஸோ வேலியே பயிரை மேய்ந்தது போலக்கு கடமை தவறுதல் அப்படிங்கிறதா சரியான பொருள். Option B is the right answer. Good. Next tenth question, காராண்மை போல ஒழுகுதல் என்ற உவமையால் பெறும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ செல்வத்தின் சிறப்பு, ஆப்ஷன் பி கடுமையான வறுமை, ஆப்ஷன் சி வள்ளல் தன்மை அண்ட் ஆப்ஷன் டி பேராசை. காராண்மை போல ஒழுகுதல் என்ற உவமையால் பெறும் பொருள் என்ன? செல்வத்தின் சிறப்பு, கடுமையான வறுமை, வள்ளல் தன்மை, பேராசை. டென்த் கொஸ்டினுக்கான answer yes, very good. Option C வள்ளல் தன்மை is the right answer. So காராண்மை போல ஒழுகுதல் அப்படின்னா வள்ளல் தன்மை அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேங்களா? Very good. Fine. So once again ten கொஸ்டின்ஸையும் recap பண்ணிடலாம். உவமை உணர்த்தக்கூடிய பொருள் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதை போல பேராசை, எள்ளில் எண்ணெய் போல மறைவு, கரி பூசினார் ஏமாற்றுதல், பாம்பின் வாய் தேரை போல மீளாமை, மழைமுகம் காணா பயிர் போல வாடியிருத்தல், அத்தி பூத்தது போல அரிய செயல், உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, ஆற்றில் கரைத்த புலி பயனில்லை, இடிவிழுந்த மரம் போல வேதனை, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இரட்டிப்பு மகிழ்ச்சி, தாமரை இலை நீர் போல பட்டும் படாமலும், வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், காராண்மை போல ஒழுகுதல், வள்ளல் தன்மை. ஓகேங்களா? ரைட். ஸோ இன்னைக்கு வந்துட்டு உவமையை உணர்த்தக்கூடிய பொருள் டென் கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் டெஸ்டா நாம இந்த உவமையை உணர்த்தக்கூடிய பொருள் மட்டுமே அஞ்சு அஞ்சு டெஸ்டா நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நாம ஃபர்ஸ்ட் டெஸ்ட், ஸோ கொஞ்சம் ஈஸியான டாபிக்ஸ்லாம் வச்சிருப்போம். அடுத்தடுத்து போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான உவமை உணர்த்தக்கூடிய பொருள் எல்லாமே அடுத்தடுத்த டெஸ்ட்ல வரும். ஓகேங்களா? Right. So as per schedule நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் உங்களுக்கு டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்கு இணையான தமிழ் வேர்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது. So six to tenth book மட்டும் இல்லாம plus one plus two new and old மெயினா சிறப்பு தமிழ்ல நிறைய கலைச்சொற்கள் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? எஸ், அது போக வெளியிருக்க சில கலைச்சொற்கள் சோர்சஸும் நாளைக்கு டெஸ்ட்ல கேட்கப்படும். ஓகேங்களா? ரைட். ஸோ ஏன்னா லாஸ்ட் குரூப் ஃபோர்ல பார்த்திருப்பீங்க, கலைச்சொற்களை கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயங்களா கேட்டிருந்தாங்க. ஸோ நாளைக்கும் அதே மாதிரி கலைச்சொற்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் இதே டைம்ல. ஓகேங்களா? ஸோ பொது தமிழ் உங்களுக்கு கலைச்சொற்கள் டெஸ்ட். ஓகேங்களா? கலைச்சொற்களும் உங்களுக்கு அஞ்சு டெஸ்டா நம்ம வச்சிருப்போம். அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின் அப்படிங்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட கவர் ஆயிடும் கலைச்சொற்கள் மட்டும். சரிங்களா? ஓகேங்க. ஸோ நாளைக்கு evening five o'clock live டெஸ்ட்ல கலைச்சொற்கள் டெஸ்ட்ல மீட் பண்ணுவோம். சரிங்களா? Thank you all. Bye.